ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sathishkitchenல நம்ம பார்க்க போகிற டிஷ் ஒயிட் வெஜிடபிள் குருமா. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய ஃபேவரட் ஒன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டு ஸ்டெப்பாக பண்ண போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அஞ்சாறு பல்லு தேங்காய், ஸோ அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் பொட்டுக்கடலை. ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகா, கசகசாவை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு ஸோ அதையும் மிக்சியில் அரைச்சி ஒரு தனி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. அது இந்த குருமாக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அப்புறம் எல்லா ஸ்பைசஸ் போட்டு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, புதினா போடுங்க. புதினா மஸ்ட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் நல்ல ஃப்ளேவர் நமக்கு இது கொடுக்கும். ஸோ ரெண்டு பெரிய வெங்காயம் ஸோ நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி அதையும் சேர்த்து இதில் வதக்கிக்கங்க. ஸோ இதில் தக்காளி நம்ம சேர்க்க போகிறதே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ஸோ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ வெங்காயத்தை பொறுத்தவரை அது கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும். ஸோ நான் இதில் மூணு வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். ஸோ கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணால் கூட ஸோ நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு நீங்கள் சால்ட் இதில் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வெஜிடபிள் கொஞ்சம் பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி ஒரு செவன் மினிட்ஸ் ஃபஸ்ட்டு மூடி போட்டு பாயில் பண்ணிக்கிங்க. ஸோ அது பாயில் ஆனதுக்கப்புறமா ஒரு செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸோ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு குருமாக்கு எவ்வளோ வாட்டர் தேவையோ அந்த வாட்டர் ஆட் பண்ணிங்க. நான் ஒரு one and half tumbler water நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு எகைன் ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இந்த சைடில் நம்ம இட்லி ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நல்லா குருமா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ஆஃப் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு அதில் விடுங்க. ஸோ அதுக்கப்புறமா நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுட்டு ஸோ அப்படியே மல்லித்தலையை மட்டும் அப்படியே தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் எடுத்து வச்சுருங்க. இட்லியை சுட சுட அவிச்சு எடுத்து அப்படியே பிளேட்டில் வச்சுட்டு சுட சுட முருகல் தோசையும் அதில் மடித்து வச்சு அப்படியே நம்மளோட குருமாவை ஊற்றுனீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சீரியஸ்லி சொல்கிறேன், ரெஸ்டாரண்ட்ஸ் குருமா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.